சரணா டேய் சரணா
கூட பிறந்த என் தங்கைய பொண்ணு என்ன நடக்குதுங்க?
டேய் ஏவா, நாங்க ஏதோ ராஜா ராஜ நட நடக்கிறோம், நீ என்ன நட நடக்கிற?
ஐயா நான் நடக்கலையே,
ஆத்துல தண்ணி போனாலும் ஆ வயிறு வயிற பறந்தாலும் பூக்குருவி பறந்து கீழாகுமா?
நாய் நக்கி தான் குடிக்கணும்.
நீ எப்படிதோ நீ
நீ இந்த மாதிரி நட்டா சம்பளத்தை ஏற்றி கூட பாருன்னு அவன் தான் சொன்னான்.
அப்புறமாடா
இப்படி சொன்னாக்கா சம்பளத்தை கூட்டி கொடுப்பாரு. இப்ப என்ன கம்மியாவா வாங்குறீங்க?
ஏங்க, அவர் கூட்டி கொடுக்கறது உனக்கு எப்படிடா தெரியும்?
என்ன
அதான் அந்த அந்த கூட்டி கொடுக்கறதானே
சம்பளத்தை சம்பளம்
ஏழா ஓடி மூன்றரை மணி வரைக்கும் தலைவரே வந்துடும், தலைவரே வாத்தியாரே வந்துடுற வாத்தியாரே ஆறு மணி ஆச்சு. ஏய், என்ன பேசுற? இல்லை என்ன போனு.
மீன் துட்டு பெருத்து போச்சு அவன்கிட்ட.
ஏய் ராவு கண்ணு மூசி நக்கி கிடக்க பார்த்தியா இந்த நக்கிலு?
போனா
ஐயா சும்மா வாட்ட ஜாட்டுமா பொத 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 நிறுத்தி இப்படி சொத சொதன ஆயிடுச்சு. உனக்கு வந்த கேடு காலம் என்னடா? உனக்குதானா?
என்னதா
ஆ ஆ சூடா இறச்சிட்டியே, துரும்ப ஆயிட்டியே, உனக்கு வந்த கேடு காலம் என்னடா?
ஓல்டு மாங்க் ரம்மு.
அதில் ஏறு அதுல ஏறு ரெம்மிடியே. ஏண்டா சும்மா வண்டி இருந்தாட்டும், சும்மா தும்ட்டி காயாட்டும், சும்மா அப்படியே முறுக்கே இருந்தா ஆளு.
ம் ஆ ம்
சும்மா இப்படி சொத சொதன்னு. ஐயா என்னடா உனக்கு வந்த கேடுகள் என்னடா?
ம் அவன் தண்ணி கிட்டே ஊற்றி குடிக்கிறதுக்கு அப்படியே தான் ஊற்றிக்குவான்.
அவனை உன் கையால கொஞ்சம் கவனிச்சாதான் கம்முன்னு இருப்பான்.
ஒன்று நீ கேளு, இல்லை நான் கேட்குறேன். உனக்கு வந்த கோவங்கள் என்னப்பா?
போகும்
உனக்கு வந்த வாதி பாதி என்னப்பா?
வாந்தி பேத்தியா எனக்கு ஒன்றும் இல்லையாஜுமா, எனக்கு எனக்கு உடம்பு சரியில்லையாஜுமா,
உனக்கு உடம்பு சரியில்லையா?
எனக்கு தீராத நோய் எனக்கு.
தீரா நோயா? என்ன எய்ட்ஸா?
அந்த கன்றாவியா என்கிட்ட வருது.
ஏண்டா தீரா நோய் ஹெச்ஐவி எய்ட்ஸ் தான்?
அதெல்லாம் என்கிட்ட
இல்லை ஒருவேளை பிளட் கேன்சரா?
இது
ரத்த புற்றுநோய்?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
இல்லை பிரெயின் கேன்சரா? மூளை புற்றுநோய்?
ஏன் எனக்கு வராத நோயெல்லாம் எனக்கு வர வச்சு
இல்லை லிவர்ல
அதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் லைனில் தாங்கிது, அதெல்லாம் எல்லாம் லைனில் தாங்குது, கரண்ட்டில் தாங்குது.
கல்லீரல் மண்ணீரல்? அப்ப கிட்னி ஃபெயிலரா?
அதெல்லாம் இல்லை.
இல்ல ஆத்துல லிவர் எதுனா அட்டாக்கா?
ஐயோ எனக்கு
நீ தாண்டா சொல்ல தீராரு. இப்ப ஆத்துல இருந்தா கூட வாழ்வி மாத்திடலாம்டா பையா, சீக்கிரமா சொல்றா.
ம்
காப்பீட்டு திட்டத்தை வச்சு மாத்திடலாம்.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
எனக்கு தீராத நோயின்னு சொல்லிவிட்டியா, உடம்பு இது மாரி துரும்பாகி போச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர் போய் பார்த்தேங்க.
ஏ ஏ டாக்டர்
டாக்டர் நம்ம மாரில் வச்சு பார்க்குறாரு. என்னது இது?
செட்டாசோ செட்டாசோ.
அது என் மாரில் வச்சு பார்த்தாருங்க.
ஆ
ஆ நாலு லட்சம் வீரன் அந்த
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
என்ன என் டாக்டர் நீ ஏன் என் கீ வீரன்னு கேட்டா, டேய் கண்ணு ஒன்று என்னால் காப்பாற்ற முடியாது, நீ காலம் கடந்து வந்துட்ட, நீ இங்கே எங்கன்னா செத்துன கேஸுங்க அழிய முடியாது, ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போனேன்னு கைது பூசி தள்ளிட்டாருங்க.
ஏ ஏ ஏ ஏ டாக்டர் உன்ன கோயிந்தா கோயிந்தா
டாக்டர் கையை விட்டாருங்க.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோயிந்தா.
மீனை தூய்மை பாண்டியில் வைக்கல வார்த்தை அது கட்டி ஐயோ
நான் சாரான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன நடக்குது? அப்புறம் தூக்கி அவங்க கொடுத்தான்.
தெரியுமா டாக்டர் என்ன கையை விட்டாங்க.
ஏ
அங்கே மனசை நல்லா தடைப்படுத்திக்கணுங்க.
ஏ இதைய திரும்பாக்கி கொண்டாய்.
ஆமாங்க.
ஏ
அங்கே இங்கே தேடி ஓடி ஒரு நாட்டு வைத்தியர் போய் பார்த்தேன்.
நாட்டு வைத்தியர.
ஏ நாட்டு வைத்தியரையே நாடி பிடிச்சி பார்த்தாரு.
ஆ ஆ
பார்த்தோன்னே ஆ நான் தான் அழுது அடிச்சுட்டு வீரான்.
ஏண்டா ஏண்டா வாழறா?
என்ன என் வைத்தியர் நீ ஏன் என் கீவிரன்னு கேட்டால், கண்ணு நீ காலங்காலத்து வந்துட்டு உன்னை என்னால் காப்பாற்ற முடியாதுன்ட்டாருங்க.
ஏ
நான் நெடுக்கா ஒரு காலில் வீழ்ந்துட்டுங்க.
டாக்டர் காலில், ஆ வைத்தியர் காலில் உனக்கு ஐம்பது ரூபா கொடுத்தாலே கால் விழுந்துருவிய.
ஆ டாக்டர் காலில் ஆ ம் நான் நெடுக்க காலில் விழுந்துட்டேங்க.
ஆ ஆ
என்னை நீ தான் காப்பாற்றணுன்னு.
ஆ
இப்போ நான் உயிராக இருக்கிறதுக்கு அந்த புண்ணியவன் தான் காரணம்.
அந்த புண்ணியவான் அந்த மகராஜன்.
ம் ஆமாம்.
ஆ
என்ன டெய்லி நான் உயிராக இருக்கிறதுக்காக என்ன சாப்பிட்டுன்னு வரேன்.
என்னையா என்னடா என்ன?
ம் என்ன கண்ட என்ன
அட பாவமே பாவமே, அது பொல்லாத பத்தியமாச்சே.
என்ன பண்ணுறது? நான் கண்டதை புண்டதை கண்ணால பார்த்தேன்னா காலை காப்பின்னு மேலே போக வேண்டியதுதான்.
ஏண்டா இந்த கத்திரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, சுண்டை பிஞ்சு, சொர பிஞ்சு, கொத்தர பிஞ்சு, கோவ பிஞ்சு, வாழை பிஞ்சு, வண்டை பிஞ்சு, வெள்ளையாடி பிஞ்சு, கோவ பிஞ்சு, கொத்தர பிஞ்சு, சொர பிஞ்சு.
எல்லா பிஞ்சும் எல்லா பிஞ்சும் எல்லா பிஞ்சும் பார்த்துட்டு சீக்கிரம் செத்து போடான்ற.
சும்மா சொல்லக்கூடாதுப்பா.
என்னண்ணே ம்
ஊர்ல சோத்தை போட்டு இந்த உருளைக்கிழங்க வாரி வச்சா என்னது உருளைக்கிழங்கா எட்டாங்கோ நான் தான் பப்புனு எல்லாம் நிறைய வையுங்கன்னு சும்மா கருவூர் மாடு எப்படி அண்ணக்குள்ள விட்டு கவுடி செதுக்குது மூக்க, அது போல நல்லா செதுக்குவான். ஈர செவத்துக்கு மண் அரை மாரி அறைவானே என் மகன் ரவி, என்னையும் சாப்பிட கூடாதா?
ஓ
என் எலி என் எலியில் சோறுலாம் வைக்க மாட்டாங்க, மொத்தம் உருளைக்கிழங்கு கூட்டு தான் வைப்பாங்க. நான் தான் மூணாவது இலையில இருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து வாயில் போட்டுன்னு போட்டாவில் போய் கொஞ்சம் கை கொடு, கால் வரல கை வரலன்னு கிடக்குறேன்.
அடுத்த ஆண்டு உனக்கு இந்த சிரமத்தை நான் கொடுக்க மாட்டேன்.
ஐயோ
இப்ப ஓய்வு எடுத்துக்கிறேன்.
என்ன பண்ணுறது இப்போ நான் இந்த பத்தியத்தை முறிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பதார்த்தம் சொல்லிக்கிறாருங்க.
ஏ ரெண்டே ரெண்டு பதார்த்தம்.
அந்த பதார்த்தம் ஒன்று முறிக்கிறதுக்காட்டிங்க தலைகெல்லாம் விட்டு போகுது.
டேய் பாவம் சின்ன வயசு, பார்த்து பண்ண கண்டதை கொண்டு அப்படி மாறிடும் பீராயிடும், அப்படி வாயில அடைக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு பதார்த்தத்துக்கே பாவமே பாவமே.
அந்த பதார்த்தம் வாங்குறதுன்னு இருக்கிற மூணு சென்ட் விற்று எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறேன்.
இருக்கிற மூணு சென்டி வித்துட்டு மந்தாட்டாங்க ஓரத்துல இப்ப எங்கதான் குடும்பங்கிறேன்?
புளியம்மா தெருல குடிசை போட்டுங்கிறேன்.
கரெக்டா இருக்க வேண்டியதுதான். வேலி தமிழ்நாடு இல்லையா? வேலி தமிழ் இல்லையா?
அங்கெல்லாம் போக மாட்டேன். உனக்கு இழப்பு மரத்தாண்ட குடிசை போட்டு வச்சுக்கிறேன்.
எனக்கு நீ குடிச்சு போறதால எங்க பாட்டு காட்டின கூட கல்லாட்டுக்குது ஒன்றும். ஆ
அந்த ரெண்டே ரெண்டு பதார்த்தம் இப்போ நான் சாப்பிட்டுங்கிறேங்க.
என்ன பதார்த்தம் ராஜா?
கொக்கரக்கோ அட்டுக்கறி கோழிக்கறி தான்.
அத்தி முறிக்காது, அது எரிக்கும். ஏன்டா ஆட்டுக்கறியோட அலையிறீங்க, கோழிக்கறியோட பீராறீங்க? ஏன் சாம்பாரை பார்த்தா
சாம்பார் சாப்பிட்டா மந்தம் தட்டிக்குது,
என்னதா
இல்ல, அது சாம்பார் சாப்பிட்டா மத்த தட்டிக்குது, கோழிக்கறி பார்த்தா இறங்குது.
மந்தம் தட்டிக்குது ஏஜமா. ம் இன்னும் ஒரு ரெண்டு வாய் எடுத்துக்கலாமான்னு
கேட்டுக்கியா கதைய? ஏண்டா ஊன் உண்ணலாமா?
ம் ஊனா அப்படின்னா?
ஊன் என்றால் தெரியவில்லை. புலால் புசிக்கலாமா?
ஐயோ எனக்கு புரியுற மாதிரி சொல்ல.
மடையா மண்டுகமே, இந்த சரீரத்தை ஏ இந்த ததியை வளர்ப்பதற்காக இன்னொரு உயிரை ஜீவவதனை செய்து அதன் ததியை உட்கொள்ளலாமா?
ம் இந்த தசையை ம் ம்
பாவம் அல்லவா இது?
ஐயா அப்போ கறி கறி இல்லை, கவுச்சி எதுவுமே சாப்பிடக்கூடாது.
புலால் உண்ணுவது பாவம் வச்சு ஜீவவதை செய்யலாமோ?
சத்தியமா நான் தான் பார்க்க தெரியாம பண்ணிட்டேன் உங்களுக்கு.
என்னடா?
இதுக்கப்புறம் நான் கவுச்சி சாப்பிட மாட்டேங்க. பார்க்குற ஜனத்துங்களுக்கு தெரியும் யார் உடம்புல சேதைக்குது, யார் உடம்புல சேதை இல்லைன்னு, யார் தோன்றாங்க யார் தோன்றலன்னு அவங்களுக்கு தெரியும்.
தம்பி, இது கள்ள கபடமற்ற உள்ளம்.
எது இது?
இது இது கள்ள கபடமற்ற உள்ளம்.
ம்
அதாலதான் இது நெஞ்சில கபடம் இல்லாது, அதாலதான் இது பொத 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 பொதன்னு வருது.
ம் ம்
இந்த பாரு, உள்ளங்காலேருந்து உச்சந்தலை வரைக்கும் கெட்ட கேடு கெட்ட புத்தி. என்ன எங்கிருந்து நீங்க பெருப்பீங்க?
எனக்கு கெட்ட
இருக்க இருக்க இழுச்சி தானே போனோம்.
எனக்கு ஐயா எங்களுக்கு கெட்டன்னு கேடு கெட்ட புத்தி தான். இன்னும் ஒருத்தன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான். நான் இங்கேருந்து ஒயின் ஷாப் வரைக்கும் நான் திப்பு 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 திப்புன்னு ஓடுறேன். நீ நல்ல உள்ளம் தானே ஓடியா என் முன்னாடி.
எனக்கு அந்த பாவ வேலை,
நான் பத்து தடவை உக்காந்து உட்காந்து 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 ஏந்திருக்கிறேன். நல்ல உள்ளம் தான், நான் உட்காந்து உட்காந்து ஏந்துறேன்.
அது தண்டனை, அது பனிஷ்மெண்ட்.
நான் பல்ட்டி போடுறேன், நீ போடா.
நான் நான் பஞ்சு பந்து விட்டு கீழே இறங்க மாட்டேன்.
ம் ஆ எவன் வாயில அடிச்சுட்டு எவன் போய் பஞ்சு மரத்தில் போட்டு
மண்டையா
மச்சான் போடுறா பல்ட்டிய.
ஓய்
யாரா மச்சான், யாரா மச்சான், யாரா மச்சான்?
அவன மச்சான்
தாய் சாரணா தம்பி சுக்கிரீவா, இங்குதான் என்னோட தங்கைக்கு கொதிக்கு வெங்கலத்தை அவள் வாயிலே ஊட்டினோம்.
அண்ணா. ஆமாம் அண்ணா.
ஊத்துன உடனே இவனை தான் காவல் இருக்க வச்சு எங்க போச்சு?
அவள் பூத உடல் காணவில்லையே.
ஏட்டாமா ஏட்டாமா
எங்க கை வச்சு குடிக்காங்க?
எந்த கை
எந்த கை வச்சு குடிக்காங்க?
என்னமா இங்கதான் கத்துது உன் தங்கச்சி. உடம்பு காணும் ஒண்ணும் காணுமே.
அந்த பூத உடல் அந்த சரிகளும் காணவில்லையே.
கொதிக்க வெங்கலத்தை ஊத்துன உடனே அந்த உடம்பு சாம்பலாயிட்டு இருக்குங்க. கொஞ்சம் நெஞ்சமான கொதிக்கிற வெங்கலமா ஊத்துற நீ
என்னது காலை ஓலை அடுத்தது உனக்கு ஊத்துறேன்.
வெங்கலம்
தூக்கு பார்த்து பால் தானே ஊத்துறேன்.
நானாங்க இல்லை, என்கிட்ட இருக்குது
இல்லை கராத்தா சாப்பிடு.
ரெடியில வச்சுக்கிறான்.
என்னது வச்சுக்கிறேன்?
கொக்கு மருந்து.
நீ இதுக்காட்டியோ அதெல்லாம் சாப்பிட அப்பா அப்பா போய் பத்துக்கிறேன். மூணாம் தேதி ஏஞ்சி என் பணத்தை கட்டிட்டு நீ கொக்கு பார்த்து சாப்பிடு நல்லா இருக்கும்.
போடு.
நீ போன தடம் பார்த்து
டேய் சாரியா,
எங்க வர? நீ எங்க வர? நீ எங்க வர?
இங்கதான் வந்தா
மாட்டையா எங்கடா கிராமம்?
எஜமா இங்கதான் பார்த்து எஜமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்து எஜமா.
புறப்படு.
ஆ வாங்க வாங்க வாங்க.
வளர்த்தேனே இங்கு. காசாக யாரு ஆகாயம் பூமி தாங்காது சாமி. ஆண்டவா, அந்த ஆண்டவன் கிருபையால் எனக்கோ ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. அதுவும் வெண்கல தேகத்தோடு தக தக தகவென ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஆமாம், அசுரரி வாக்கு கேட்டபடி இப்போது எனது குழந்தைக்கு ஆஞ்சநேயன், ஆஞ்சநேயன், ஆஞ்சநேயன் என்ற பெயரை சூட்டுகிறேன். இவனோ என் அண்ணன் எதிரே தெம்பட்டால் இவனுக்கும் ஆபத்து, எனக்கும் ஆபத்து. ஆகையால் இப்பொழுது இந்த இடத்தை விட்டு புறப்பட வேண்டும். ஆகட்டும்.
புதியவன்
அண்ணா, வேண்டாம் அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா. அண்ணா,
நீயே ஒரு ஈரப்பிறவி, எச்சில் பட்ட பட்டும் எருமை கோமியும், நீ எதற்கு உதவாதவன்?
அண்ணா,
உனக்கு ஒரு குழந்தையா? அது இந்த உலகத்திலே தகப்பன் பெயர் தெரியாமல் அது வாழ வேண்டுமா? கொண்டு கொண்டு விடுடா.
அண்ணா, நல்லதோ கெட்டதோ எனக்கென்று ஒரு குழந்தை பிறந்து விட்டது. இவன் என் மகன், எனக்கு பிறந்த குழந்தை அண்ணா. அண்ணா, உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நாங்கள் இங்கு இருக்கவில்லை அண்ணா. எங்கேயாவது கண்காணாத தேசத்திற்கு போய்விடுகிறோம். என்னாலும் என் குழந்தையாலும் உங்களுக்கு எந்தவித ஆபத்தும் வராது அண்ணா. நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா.
அது எத்தனா தேவி, தெரிந்தோ தெரியாமலோ என் உடன் பிறந்து விட்டாய். பெண் பாவம் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் குலத்துக்கும் தாங்கி என்பார்கள். ஆகையால் இங்கு இருக்கும் இந்த கிஷ்கிந்தை மாநகரத்தில் ஏதாவது ஒரு குகையிலே உனக்கு தகுந்தால் போல் எடுத்துக்கொள். உனது பிள்ளை என் முகத்திலேயே விழிக்க கூடாது.
ஆகட்டும் அண்ணா,
என்னது?
உன் விருப்பப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஒருவேளை அவன் என் முகத்தில் விழித்தால் அவன் அப்படியே
இல்லை அண்ணா.
வரன்.
என்ன இது?